வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகரத்தில் உள்ள சாலைகளில் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ள ஆபத்தான பள்ளங்களை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க கோரி நாம் தமிழர் கட்சியினர் சாலையில் உள்ள பள்ளங்களில் வாழை மரக்கன்றுகளை நட்டு தங்களது கண்டனங்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் வடக்கு தொகுதி தலைவர் தனுஷ்குமார், செயலாளர் பிரபு, பொருளாளர் ரேனோ திலக், மாவட்ட செயலாளர் அந்தோணி மதன், துணைத் தலைவர் சொக்கலிங்கம், செய்தி தொடர்பாளர் நாகராஜன் மற்றும் ஜான், சகாயராஜ், ராபின்ஸ், தாமஸ், ஆபிராம், ஆன்றோ, சுபாஷ், சீனு ஆகியோர் கலந்து கொண்டு தங்களது கண்டனங்களை தெரிவித்தார்கள்.
நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து சாலைகள் தரமற்றதாக இருக்கிறதால பலமுறை நாம் தமிழர் கட்சி சார்பாக மனு கொடுத்தும் இன்று வரை அது எதுவுமே நிவர்த்தி பண்ணப்படலை. அதே தொடர்ச்சியாக தரமற்ற சாலைகள் தான் நாகர்கோவில் மாநகராட்சி பகுதி முழுக்க போடப்பட்டு வருது. இதை கண்டிக்கும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களில் குழிகள், இதை போல் குழிகள், மேன்ஹோல்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. இதை கண்டிக்கும் விதமாக இன்று இந்த மேன்ஹோல் அந்த ஆழ்துளை மூடிகள் உடஞ்சிருக்கக்கூடிய பகுதிகளில் மற்றும் சாலை தரம் இல்லாமல் குண்டு குழியுமாக உள்ள இடங்களில் இதை போல் வாழைக்கன்றுகளை நட்டு நாங்கள் வந்து எங்களோட கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். மாநகராட்சி சாலைகள் தரமற்று இருப்பதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, உள்ள ஊழல் நடக்கணும், அல்லது அதிகாரிகளுக்கு சாலை போடுற பணியே தெரியாமல் இருக்கணும், அவங்க முறையாக படிக்காமல் வந்திருக்கணும். இந்த ரெண்டும் தான் காரணமாக இருக்கணும். எனவே இதை வந்து அதிகாரிகளுக்கு மறுபடியும் தேர்ச்சி முறையில் தேர்வுகளை வச்சு நல்ல சரியாக படிச்சிருக்காங்களான்றதை முறையாக நம்ம அவங்கள கண்காணித்து அவங்கள வேலைக்கு எடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி தரமற்ற சாலைகள்லேருந்து மக்களுக்கு விடுவு கிடைக்குன்றதை நாம் தமிழர் கட்சி சார்பாக பதிவு செய்கிறேன். மேலும் இது இப்போ ஏன் இவ்வளோ தீவிரமாக எடுக்கணும்னா, இந்த சின்ன சின்ன சாலைகள்னால பல விபத்துகள் நடக்கு, வெளியே தெரியாமலே போயிடுது. சின்ன சின்ன அடிகள் ஏற்படுது, முட்டியில்.
இதனால மக்களுக்கு பெரிய அளவுல எதுவும் பாதிப்புகள் நடந்திருக்கா?
ஆமாம், பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுது. அதை அது வந்து வெளியும் தெரியாமல் போயிடுது. இதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். இந்த சின்ன சின்ன குண்டுகள்னால பல குண்டுகள் இருக்குது. இன்று வடசேரிலேருந்து எல்லாக்குடி, மற்ற WCC junction, வெற்றுணி மடம், முக்கிய செட்டிக்குளம், முக்கியமான இடங்கள்ல எல்லாத்துலேயும் இதே மாதிரி வாழை மரத்தை நட்டு எங்களோட கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
இந்த பாதைகள்ல வந்து அரசு அதிகாரிகள் பயணம் பண்றாங்களா?
நிச்சயமாக அரசு அதிகாரிகள் பயணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க சொகுசு கார்களில் அரசியல்வாதிகளும் பயணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சொகுசு கார்களில் போகிறனால இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் மக்களுக்கு பெருசாக தெரிஞ்சாலும் அவங்களுக்கு பெருசாக தெரியுதில்லை. அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனையாக தான் அவங்களுக்கு தெரியுது.
இது மழையினால ஏற்பட்ட இது பாதிப்பா, இல்ல இதற்கு இது கட்டட குறைபாடுகள்னால
நிச்சயமாக இல்லை, மழையினால இல்லை. இது வந்து தரமற்ற சாலைகள் போடுறதுனால தான், இந்த தரமற்ற பொருட்களை பயன்படுத்துறதுனால தான் இந்த மாதிரி சாலைகள் அமையுது. அதில் மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாவது சாலையோட உயரத்தையும் அதிகமாக்கி போட்டுறாங்க. பல வீடுகள் பார்த்திங்கன்னா இதனாலேயே சென்னையிலலாம் தண்ணி வந்து தான் இதை மாதிரி ஆச்சு. ஆனால் இங்கே அப்படி இல்லை, மழை பெய்யாமலே இவர் சாலையை உயர்த்தி போடாதனாலே பல வீடுகள் வந்து இந்த நீருக்குள்ளே தான் கடந்துச்சு. தனுஷ்குமார், நாம் தமிழர் கட்சி, நாகர்கோவில் தொகுதி.
பேர் சகாயராஜ், நான் நாம் தமிழர் கட்சி நாகூர் தொகுதி தெற்கு தொகுதி செயலாளர் பேசுகிறேன் நான். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, பல சாலைகள் இப்படி இருக்குது, பல இடங்களில் விபத்து நடந்துகிட்டு இருக்குது. இவங்க எதனால இப்படி மெத்தனமாக இருக்காங்க? ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களா தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? இத்தனை கோடிக்குன்னு எடுக்கிறாங்க. அவங்க ரொம்ப கம்மியான செலவில் அதிகாரிகளுக்கும் அவங்களும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை அவங்க ரோடு போடுறாங்க. அந்த ரோடு குறிப்பிட்ட நாட்களில் அது பழுதடைஞ்சு போகுது. அதுக்கு இதை அவங்க விசாரணை எடுக்கிறவங்க விசாரித்து அவங்க தண்டனை கொடுத்துருக்காங்களா? யாராவது ஒரு ஆள் தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? அப்படி தண்டிக்கப்பட்டால் தானே மற்றவங்க பயப்படுவாங்க, அடுத்த தலைமுறை போடுவாங்க. இது எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இது போட கான்ட்ராக்டருக்கும் சேர்த்து அதிகாரிகள் எல்லாருக்குமே தொடர்பு இருக்குது. தொடர்பு இருக்கிறனால அவங்க பிடிக்காமல் இருக்கிறாங்க, அது ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறாங்க. மக்கள் இது அறியாமல் விழிப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம நாம் தமிழர் பிள்ளைங்க ஒவ்வொரு இடங்களும் ஒவ்வொரு விஷயமும் முன்னெடுக்கிறாங்க. நம்ம மாவட்ட கலெக்டரேட்டுங்க, கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டரேட்டில் அதிகமான மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு சில விஷயங்களை எடுப்பேன்னு சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்கிறோம், பத்திரமா இருக்கிறாங்க. ஒரு சில விஷயங்களுக்கு வேறு வழி இல்லாமல் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் உண்மையாக மக்களுக்கு நல்லது பண்ணணும், நல்ல எண்ணத்தோடு பண்ணுறது இல்லை. நாங்கள் விடுறதா இல்லை, தொடர்ந்து நாங்கள் முன்னெடுக்க போகிறோம். மக்களுக்கு தெரியட்டு, இந்த நீங்களும் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, எல்லாரும் உணரணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.